அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தென்னரசு. நான் திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் திருமணமாகி குழந்தை செல்வத்துக்காக பல மருத்துவமனை போய் பார்த்தும் சரியாகலை. நம்ம கூட வரவங்களுக்கெல்லாம் சரியாது, நமக்கு மட்டும் ஏன் சரியாகலை, ஒருவேளை நேரம் சரியில்லையோ அப்படின்னு சில ஜோதிடர்கிட்ட போயிட்டு என் ஜாதகத்தை பார்த்தேன். ஒவ்வொரு ஜோதிடருமே ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. எல்லோரும் ஒரே மாதிரி சொல்லலை. ஏன் இப்படி சொல்கிறாங்க? ஒரே மாதிரி தானே சொல்லணும், இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஒரே மாதிரி தானே சொல்லணும். ஆனால் ஒவ்வொரு மாதிரி சொல்லும்போது தான் யூடியூப்பில் எதாச்சியாக வந்து பாடகர் பிரசன்னா, டாப் 10 சுரேஷ் ஐயா அவருடைய ALP அனுபவத்தை பற்றி சொன்னதும் எனக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. சரி, நாமளும் ALPயில் சேர்ந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்தது. ஜோதிடத்தை பற்றி ஆனா ஆவனா என்னன்னே எனக்கு தெரியாது. ஆனாலும் ALPயில் சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ஆசிரியருமே ரொம்ப அருமையாக ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. 10 வருஷத்துக்கு லக்னம் மாறணும், 9 கிரகங்களை வைத்து 12 பாவகத்தில் எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு பேசிக்கலே ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டேன். பேசிக்கு முடிச்சதுமே அட்வான்ஸில் சேரணும் அப்படி ஆர்வம் வந்தது. அட்வான்ஸில் சேர்ந்ததும் நட்சத்திர புள்ளியை வைத்து 108 நட்சத்திர பாதங்களை வைத்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு ரொம்ப அழகாக அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. இப்போது நமக்கு ஒரு வழி தெரியலன்னா நம்ம இறைவனின் கால்களை பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குவோம். எப்படி நம்ம இறைவனின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிறோமோ அதுபோல் இந்த நட்சத்திர பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா வழி மட்டுமல்ல பயணங்களும் சிறப்பாக அமையும் அப்படின்னு எனக்கு அட்வான்ஸ் படிக்கும்போதே தோன்றியது. எனக்கு இதில் ஒரு அனுபவம் என்னென்னா, இந்த அட்வான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தது. அவங்க 2 திருமணம் செய்தும் இரண்டாம் திருமணமும் பிரச்சனை இருக்கும்போது தான் நான் அவங்களுக்கு சொன்னேன், இந்த வருஷத்தில் உங்களுக்கு முதல் கணவருடன் பிரச்சனை வந்திருக்கணுமே, அப்படி இரண்டாவது திருமணம் செஞ்சும் உங்களுக்கு அதிலும் அந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வருஷம் முதல் கொண்டு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஆமாப்பா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எப்படி நீ கரெக்டாக அந்த வருஷத்தெல்லாம் சொன்ன அப்படின்னு என்னை கேட்கும்போது எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஆஹா பரவாயில்லையே, நம்ம சொல்கிறது ஆமான்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னும் போது, இதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய ஐயா pothuvudaimoorrthy ஐயா வகுத்து கொடுத்த சாஃப்ட்வேர் தான். அந்த சாஃப்ட்வேர் தான் அவ்வளோ எளிமையாக இருந்தது. இந்த ALPயை மிக எளிமையாக எல்லோரும் புரிஞ்சுக்கிற மாதிரி வடிவமைச்ச ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய எளிமை தான் நமக்கெல்லாம் வலிமை, வாய்மை. வாய்மையே வெல்லும், அதை ALP தான் சொல்லும். இந்த வாழ்க்கை ஏன் இப்படி என சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஏணிப்படி அதுதான் ALP. ஏன் இப்படி என நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஏணிப்படி. மற்றும் எனக்கு ALPயை கற்றுக் கொடுத்த குருமார்கள், ஆசிரியர்கள் திரு சத்திய நாராயணன் ஐயா அவர்களுக்கும், திரு சாந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், திருமதி அருளரசி மேடம் அவர்களுக்கும், திருமதி சாந்தி தேவி மேடம் அவர்களுக்கும், திருமதி உமா வெங்கட் மேடம் அவர்களுக்கும் மற்றும் ALPயில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும், எனக்கு கோச்சாக திகழ்ந்த கிருஷ்ணகிரி மேடம் மெர்லின் மேடம் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.